வணக்கம், எட்டாம் நம்ம தலைவர் பேசுகிறேன். இன்னைக்கு தமிழக அரசியலில் பெரிய பூகம்பம் ஒன்று வெடிச்சிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து அன்புமணியை அவங்க அப்பா நீக்கிட்டாரு ராமதாஸ். அதுக்கு அவர் என்ன விளக்கம் சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இரவு பகலாக முழிச்சிருந்து வீடு வீடாக போய் வீதி வீதியாக திண்ண திண்ணையாக உட்காந்து கட்சி வளர்த்தேன், சாப்பிடாம கூட பல நாள் இருந்திருக்கேன், தலாணி இல்லாமல் கூட ஒவ்வொருத்தர் வீட்டிலே ஒரு இடத்துல நான் படுத்திருக்கேன். அப்படி கட்சி வளர்த்து இன்னைக்கு யாருமே அப்படிலாம் இல்லை. அதனால இவரை த தலைவர் பதவியிலிருந்து இவரை நீக்கிட்டு நானே இந்த தலைவர் பதவி எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு அறிக்கையை விட்டு பத்திரிகையாளர் கூப்பிட்டு சட்டுன்னு அறிக்கை விட்டார். இது அதிரடியான எடுத்த முடிவு. முன்ன பின்ன ஏற்கனவே இது ஏற்கனவே ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை வந்துச்சு, உங்க ரெண்டு பேத்துக்குள்ள மேடையிலே வந்துச்சு. அவரை பேரனை தூக்கி நான் போட போறேன் அப்படின்லாம் வந்துச்சு. அப்புறம் அது ஒரு ஏதோ உங்களுக்குள்ள நேசமா போய் குடும்ப உறுப்பினர்லாம் பேசி அப்புறம் திருப்பி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ திருப்பி கிளம்பிருச்சு கேன். இது எப்படி கிளம்புச்சு, என்ன காரணம்? இன்னைக்கு திடீர்னு கூப்பிட்டு பிரஸ் மீட்டை கூப்பிட்டு வீட்டுக்குள்ள யார்ட்டையும் பேசாம கட்சிக்காரன்ட்ட யார்ட்டையும் கலக்காம அன்புமணிட்ட எதையுமே கேட்காம டக்குன்னு பிரஸ் மீட்டை இன்னும் ஐம்பது ஐம்பது டிவிக்காரரை கூப்பிட்டுட்டு டக்குன்னு அன்புமணி நீக்கிறேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம், என்ன காரணம்? இதுல என்ன வேற ஏதாவது பின்புற யாராவது இருக்கா உங்களுக்கு? வேற ஏதாவது இருக்கான்னு கேட்குறேன். ஏன்னா நாளைக்கு அமித்ஷா வர்றாரு, கூட்டணி முடிவாக போறதா பேசிக்கிட்டு இருக்காங்க டிவிஎல்ல பூராமே. அதிமுகவோட முடிவாக போகுது, அதே போல தென்னகரம் கட்சியோட முடிவாக போகுது, இப்படி பல உங்க உங்க கட்சியோட முடிவாக போகுது அப்படின்னு ஒரு முடிவு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல கூப்பிட்டு அன்புமணியை நீக்கிட்டா எப்படி கூட்டணி பேசுவாரு அமித்ஷாவோட அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இது என்ன அப்படின்னா நீங்க யாரோட கூட்டணி வைக்க நினைக்கிறீங்க? நீங்க யாரோட இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கீங்க? யாரோட பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க நினைச்ச காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இங்கிட்ட ஒரு ஆண்டு, அங்கிட்ட ஒரு ஆண்டு, அவனுக்கு நாலு வருஷம் பல்லாக்கு தூக்குறது, இவனுக்கு மூணு வருஷம் பல்லாக்கு தூக்குறது, இப்படிங்கிற காலமெல்லாம் கிடையாது. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா ரொம்ப கவனமா கேட்கணும். நான் இன்னமும் நான் அழுத்தம் திருத்தமா சொல்றேன். நீங்களும் ஸ்டாலினும் பேசிக்கிட்டு வந்திருக்கீங்க ரெண்டு நாளா. அமித்ஷா புரோகிராம் என்னைக்கு போட்டாரோ தமிழ்நாட்டுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு வலுவான கூட்டணி அமைக்க போறாங்க, இந்த கூட்டணியை உடைக்கணும் என்ன வழின்னு சொல்லிட்டு ராமதாஸை தொடர்பு வச்சு ஸ்டாலின் இந்த மாதிரி இருக்கு பிரச்சனை அப்படின்னு பேசியிருக்கீங்க. இந்த மாதிரி வெளியே வாங்க, நீங்க எங்களோட கூட்டணி வந்துருங்க, நம்ம நீங்க என்னோட வந்துட்டா விடுதலை சிறுத்தை கட்சிக்காரர் வெளியே போயிடுவார், அவர் விஜயோட சேர்ந்துக்கட்டும், விஜயோட அங்கிட்ட ஒரு வலுவான டீமா இருக்கட்டும், நம்ம ஒரு வலுவான டீம், அவன் பாரதிய ஜனதா தலைமையில அது ஒரு வலுவான டீம். ஆக மொத்தத்துல முக்கோண போட்டி நடக்கும், அதுல நமக்கு வெற்றி வாய்ப்பு கிடைச்சிரும். ஏன்னா எதிர்ப்பு ஓட்டு பூரா மூணு பங்கா திணிச்சு போகும்போது நம்ம ஓட்டு வாங்கினா நம்ம ஜெயிச்சு போடலாம் அப்படின்னு ஒரு கணிப்புல நீங்க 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 ஸ்டாலின் பேசியிருக்கீங்க போன்ல. இந்த பேச்சை திமுக கூட்டணி வச்சுக்கிறோங்கிற பேச்சை அன்புமணிட்ட வீட்டுக்குள்ளேயே நீங்க பேசியிருக்கீங்க, அன்புமணி ஒத்துக்கல. அதனால டக்குன்னு கூப்பிட்டு பத்திரிகையால கூப்பிட்டு நான் நீக்கிறேன்னு ஒரு அடியை அடிச்சு விட்டீங்க. இது எதுக்கு இந்த வேலை பாக்குறீங்க? எப்படி எந்த பொதுக்குழு கூட்டாம, எந்த செயற்குழு கூட்டாம, எந்த கட்சிக்காரன்ட்ட கேட்காம, நம்ம மயனா இருக்கு அப்பனா இருக்கு, இன்னொருத்த ஓடுற ஓடுற பயிலா இருக்கா, உங்க மயனே இந்த பாடுபடுத்தீங்கன்னா வேற கட்சிக்கு வேற ஆள தலைவரா போட்டான்னு என்ன ஆகும் உங்கள்கிட்ட? இதெல்லாம் என்ன பழக்கம்? எங்க இருந்து கத்துக்கிட்டே? இதெல்லாம் கட்சிக்குள்ள இருக்கத்தே ஆயிரம் பிரச்சனை இருக்கத்தே. அதுக்கு அவருக்கு என்ன நினைப்பு? மூணு வருஷம் பாரதிய ஜனதா ஆதரிச்சிட்டேன் மயன், மந்திரி பதவி கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மந்திரி பதவி ஜெயிக்கணும்லப்பா, ஜெயிக்கணும்ல. உங்களுக்கு கூட்டணி வைக்கிற ஆறு சீட்டு அஞ்சு சீட்டு பத்து சீட்டு வரைக்கும் எட்டு சீட்டு கொடுக்குறாங்கல்ல, நீங்க ஜெயிக்கணும்ல. நாலு சீட்டு ஜெயிச்சாதே மந்திரி பதவி எக்ரிமெண்ட் போட்டிருக்கேன். உங்களுக்கு மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் போட்டிருக்கேன். நான் அஞ்சு சீட்டு தருவேன், நாலு சீட்டு ஜெயிச்சா உங்களுக்கு மத்திய மந்திரி பதவி, கேபினட் பதவி. அதுக்கு ஏதாவது ஒன்று ஜெயிக்கணும். எதுவுமே ஜெயிக்கிறது இல்லை, ஜெயிக்க முடியல. அப்ப கட்சி நம்ம வலுவை பொறுத்து தானே கூலி கொடுக்க முடியும், நம்ம வேலை பார்க்குற பொறுத்து தானே கூலி கொடுக்க முடியும். அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க முடியான்ட்டாங்க. ஆக இந்த தடவை ஆனா வெறும் அன்புமணியா பாரதிய ஜனதா விடுறாப்புல இல்லை. அன்புமணி மேலே அவங்களும் ஒரு மரியாதையும் வச்சிருக்காங்க. பிஜேபி தலைமையில் ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க. நீங்களும் ஸ்டாலினும் பேசிக்கிட்டீங்கிறதுல எந்தவித மாற்றமே கிடையாது. அதை பார்த்துங்க. திடீர்னு வந்தோடனே நான் அவரை நீக்கிறேன் இவரை நீக்கிறேன்னா இதெல்லாம் தப்பான அரசியல். இப்போ என்னடா குபில் என்ன குடும்ப உறுப்பு திருப்பி பேசுறாங்களாம், திருப்பி அவரே தலைவராக தொடரட்டும், இதே உங்களுக்கு அக்கப்பறா, இதே அக்கப்பறாங்கிறேன். திருப்பி இப்போ இன்னொரு பத்து நாள் கழிச்சு இன்னும் வேற மாதிரி முடிவு எடுக்கிறோம். அப்ப நீங்க வேற மாதிரி முடிவு எடுத்தா நீங்க என்ன சொல்லுவீங்க? பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கக்கூடாது நீங்க டிமாண்ட் வருவீங்க அன்புமணிட்ட. பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கக்கூடாது நீங்க டிமாண்ட் பண்ண என்ன அர்த்தம்? நீங்களும் ஸ்டாலின் பேசிக்கிட்டீங்க, இவ்வளவுதான். இதுல என்ன இருக்கு? ராஜ்யசபா எம்பி வேணும் உங்களுக்கு வேணும், அவர் லாபத்துக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகளை முன் வைப்பீங்க. இதெல்லாம் தப்பு. அரசியலே சும்மா இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இது ராமதாஸுக்கு தேவையில்லாத வேலை. இவங்கள இவ இவங்கள கூட்டணி வைக்கலாம் உங்களால என்ன செஞ்சிட முடியும்? திமுக கூட்டணி நீங்க வச்சிருந்தா ஜெயிச்சா தானே. எல்லாரும் அன்புமணித்தை விரும்புறேன், உங்களை யாரும் விரும்ப, உங்களுக்கு வயசாகி போச்சு, எல்லாரும் அன்புமணியோட நான் போவீங்கிறேன். அப்புறம் உங்களை மட்டும் அத்து விட்டு போனா என்ன பண்றது? இதெல்லாம் என்ன என்ன அரசியல் பண்றீங்க நீங்க? வயசாக வயசாக கடைசியில புத்தி பேதலிச்சு போகுங்கிற இதுதானா கடைசியில முடிவு? அதுதான், வேற வழி என்ன பண்றது? நாளைக்கு கூட்டணி வர, இப்ப நாளைக்கு கூட தினகரனை சந்திக்கிறாராம் அமித்ஷா, எல்லாரையும் எடப்பாடி சந்திக்கிறாரு, கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்காரங்களையும் சந்திச்சு முடிவு எடுக்க போறாராம். இதுல ஏன் அனுமானம் வந்து சசிகலாவையும் சந்திக்க போறாருங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா இறுதி முடிவு செங்கோட்டையிலிருந்து எல்லாத்தையும் இறுதி முடிவு அறிவிக்க போறதா சொல்றாங்க. ஏன்னா பரபரப்பான கட்டத்துக்கு தமிழ்நாடு அரசியலை கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் எலெக்ஷனுக்கு எந்த மாநிலத்திலுமே இவ்வளவு பரபரப்பு இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பரபரப்புங்கிறத நமக்கு கண்டுபிடிக்க முடியல. அவங்க குஜு குஜுன்னு பேசுறாங்க, குஜுன்னு போறாங்க, டெல்லி போறாங்க, மெட்ராஸ் வர்றாங்க. எந்த தலைவர் எப்போ பஸ்ஸை பிடிச்சி போறேன், காலையில எந்த சட்டையை எடுத்து வேர்த்து விறுவிறுத்து அவன் சட்டையை போட்டு நான் அமித்ஷா பார்க்க போறேன்னு போறாங்க. நமக்கு எதுக்கு போறேன் என்னன்னு தெரியல. ஆனா தேர்தலுக்கு நான் ஒரு வருஷம் கிடக்கு. இப்ப எதுக்கு இந்த பதட்டம்? வேற எந்த மாநிலத்திலேயும் ஒரு பதட்டம் இல்லை. அப்ப ஏதோ ஒரு திட்டம் பெருசா நடக்குது இங்க. அதனாலே ஒரு பதட்டமாகவும் இவ்வளவு பெரிய தொலைதூரமா தேர்தல் இருக்கும்போது கூட இப்ப திட்டம் போடுற காரணம் அவங்ககிட்ட பெரிய ஃபார்முலா ஏதோ ஒரு பெரிய திட்டம் இருக்கு பாரதிய ஜனதாட்ட. அதனால எல்லாரும் இப்ப அமித்ஷாலாம் வர்றதுல இதுதான் பெரிய லெவலில் பேசிக்கிட்டு சரி பார்ப்போம், நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் நானும் நம்புறேன். எல்லாரும் அதை எதிர்பார்க்கறாங்க.